Hello guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, தம்ப்நெயில் பார்த்தே தெரிஞ்சுப்பீங்க, குலோப் ஜாம் தான் ரெடி பண்ண போறோம். ஸோ அந்த வீடியோ தான். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்குமே ஹாப்பி தீபாவளி. சேஃபா வெடி வெடிங்க, சேஃபா குழந்தைங்கலாம் பார்த்துக்கோங்க, சரியா? ஓகே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான டக்குனு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ரெகுலரா நோட்டிஃபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழ்த்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணது.
ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த பாக்கெட் குலோப்ஜாம் பாக்கெட், இது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்லி கொடுப்பாங்கல்ல, அதான் வாங்கியிருக்கு. அப்புறம் இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பால், அப்புறம் வந்து சர்க்கரை இருந்தாலே போதும், நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த பாக்கெட்டை வந்து நம்ம ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். அப்போதான் சர்க்கரை வந்து எவ்வளோ போடணும் அப்படின்னு தெரியும். இப்போ நான் வந்து கரெக்டாக இதுக்கு ஒரு பவுல் எடுத்துருக்கு, ஒரு பவுல் கூட இல்லை, ஒரு பவுல் கம்மியாக தான் இருக்குது. ஸோ நம்ம இதில் கொட்டிப்போம். ஓகே, இன்னொரு பாக்கெட் வந்து நான் எடுத்துட்டு வரேன். ஓகே, வெயிட் பண்ணுங்க. இன்னொரு பாக்கெட் வந்து நான் எடுத்துட்டு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு இதுவே பத்தாது, குலோப் ஜாம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குமா, ஸோ அதனால நம்ம வந்து இப்போ வந்து ரெண்டு கப் எடுத்திருக்கோம், ரெண்டு பவுல் எடுத்திருக்கோம். வெடி வேற வெடிக்கிறாங்க, சவுண்டு கேக்குதா தெரியலை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரியா? ஓகே, நம்ம இப்போ வந்து ரெண்டு பவுல் எடுத்திருக்கோம். நல்லா கிளறி விட்டுப்போம். இல்லை கோல்டு வேற பிடிச்சிக்கிடுச்சு எனக்கு, அது வேற எரிச்சலா வருது. நல்லாவே உதுத்து விட்டாச்சு. அப்புறம் வந்துட்டு அதே பவுல்ல நம்ம பால் வந்து காய்ச்சி ஆற வச்சிருக்கேன். பால் கரெக்டா பால் வந்து ஒரு பவுல் இருக்கு. அதை நம்ம வந்து மொத்தமா ஊத்திடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது, மெதுவா பிசையணும். நம்ம விரல் வச்சுதான் பிசையணுமே தவிர கையை வச்சு ஃபோர்ஸா பிசையக்கூடாது. அப்புறம் வந்து குலோப்ஜாம் வந்து ஹார்ட் ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி பிசைஞ்சிட்டு உங்களை வந்து பார்க்குறேன். ஓகே, பாருங்க, நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. பார்க்குறதுக்கு அன்ஈவனாக இருக்கும், அப்படி இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் ஆனால் இப்படி தான் இருக்கணும், சாஃப்டாக. ஓகே, டென் மினிட்ஸ் இது வந்து நான் மூடி போட்டு மூடி வச்சிடுறேன்.
ஒரு டென் மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நான் போய் பாப்பாவை குளிக்க வச்சுட்டு வந்துடுறேன். ஓகே, வெயிட். அவ்வளோதான் கைஸ், டென் மினிட்ஸ் ஊறிடுச்சு. கடாயெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக அன்னிவனாக இருக்கும். ஸோ அதெல்லாம் இக்னோர் பண்ணிடுங்க. இப்போ வந்துட்டு இது நல்லா பத்து நிமிஷம் வந்து நல்லா ஊறியாச்சு. இப்போ வந்து குட்டி குட்டியாக நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம் பொரிக்கிறதுக்கு. சரியா? கையில் வந்துட்டு நான் வந்து நெய் அப்ளை பண்ணிட்டேன். நீங்கள் எண்ணெய் இல்லை நெய் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை அப்ளை பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்ம பொரித்து சர்க்கரையில் போடும்போது கொஞ்சம் பெருசாக வந்துடும். ஓகேவா? சரி, நான் போய் உருண்டை பிடிச்சிட்டு வந்து உங்களை பார்க்குறேன். நான் வந்துட்டு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா குலோப்ஜாமுக்கு வந்து உருண்டை பிடிச்சிட்டு இருக்கேன் குட்டி குட்டியாக. ஓகேவா? இங்கே வந்துட்டு பட்டாசு வேற வச்சுருக்காங்க. ஸோ பேசுறது வந்து கேட்காது. மைக் வந்து இப்போ கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஓகேவா? நான் ஃபுல்லாக உருண்டை எல்லாம் பிடிச்சிட்டு பொரிக்கும் போது நம்ம எண்ணெயில் போட்டு பொரிப்போம் இல்லையா, அப்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? பாய். அவ்வளோதாங்க ஐஸ், குலோப்ஜாமுக்கு உருண்டையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயும் இப்போ காஞ்சிட்ருக்கு. காலையில் சாப்பாட்டுக்கு வந்து மேகி. இங்கே வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இங்கே வந்துட்டு குலோப்ஜாமுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். பாப்பா வேற உள்ளே கத்திட்டு இருக்கா, இங்கே வெடி போட்டுட்டு இருக்காங்க. என்ன தான் பண்ணுறது, எப்படி தான் வீடியோ எடுக்கிறதுனே தெரியல. சரி, நான் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் லாஸ்ட்டாக காமிக்கிறேன். ஓகே, வெயிட் பண்ணி ஃபுல்லாக பாருங்கள். இவ்வளோ தான் வந்து அவ்வளோ மாவு போட்டுமே இவ்வளோ வந்திருக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கு. சரி, பார்ப்போம். பாருங்கள், செம்மையாக பொரிஞ்சிட்டு இருக்கா. இது ஒன்று உடஞ்சிருச்சு. இங்கிட்டு வந்து சக்கரை பாகு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. கலர் சேஞ்ச் ஆகுதா? நல்லா ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கு. இப்போது இதை மட்டும் இப்போ தான் நான் ஃபஸ்ட்டே போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷாக வரட்டும். அதை எடுத்து உடனே நம்ம சக்கரை பாகுல போட்டுறக்கூடாது. தனியாக ஒரு தட்டில் வச்சுட்டு கொஞ்சம் சூடு போகவும் நம்ம அதில் போடணும். ஓகேவா? அவ்வளோதாங்க ஐஸ், இதான் லாஸ்ட்டு. வச்சுச்சோ, வரமாட்டேங்குது. அங்கிட்டு வந்து சக்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை கொஞ்சம் ஆறிடுச்சு. அவ்வளோதான், அடுப்பை அமர்த்தியாச்சு. இப்போ வந்துட்டு இதை நம்ம உள்ளே போட்டுக்கலாம். ஓகேவா? இது வந்து ஏலக்காய் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அப்பா சுடுது. இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதில் போடணும். போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து, அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து சாப்பிடலாம். இதை போட்டு விட்டுட்டு பார்ப்போம். வாங்க, ஒன்று ஒன்றா எடுத்து சர்க்கரை பாக்குள்ள போடலாம். அப்பா, காலையிலேருந்து இங்கே வெடிதான். ஊறுனா நிறையா வந்துடும்.
சாப்பிடணும் போல இருக்கு இப்போயே. இது ஊறுற வரைய நான் போய் எண்ணெயை நல்லா தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். ஓகேவா, எப்படி இருக்கு அப்படின்ட்டு. அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. பார்க்குறீங்களா? வாங்க பாருங்க, எல்லாமே போட்டாச்சு. இவ்வளோதான். இதை வந்துட்டு நம்ம இன்னும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஓகே காய்ஸ், அது ஊறட்டும். நான் போய் எண்ணெயை தேய்ச்சி குளிக்க போகிறேன். அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? கொஞ்சம் சவுண்டாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.